ஹாய் மகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா, பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தில் வந்து இப்போ என்ன ஒர்க் நடந்துகிட்ருக்கு அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த பக்கம் வந்து ரெண்டு தூண்களையும் இப்போ வந்து ஃபிட் பண்ணிட்டாங்க. ஃபிட் பண்ணி அதுக்கு ஒரு தூணுக்கு வந்து ஸ்டே ஃபிட் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னொரு தூணுக்கு வந்து ஸ்டே வந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் பாருங்கள், ரெண்டு தூணில் வந்து ஸ்டேனாக ஃபிட் பண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கத்து பாருங்கள். இந்த பக்கம் வந்து இப்போ ஒரு ஸ்டே ஃபிட் பண்ணிட்டாங்க. ஒரு ஸ்டே வந்து போட் மூலியமாக வந்திருக்கு. அந்த போட்டை தெரியுதா? அது வந்து மிதவை மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இப்போ அதில் தெரியலை, அந்த பக்கத்து இருக்கறனால தெரியலை உங்களுக்கு. அடுத்து நான் தூக்குறத உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்படியே பாருங்க, பில்டிங் வந்துருச்சு. இந்த பில்டிங் பக்கத்தில் வந்து அந்த சென்ட்ரு பிரிட்ஜ் கரையிலேருந்து எவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். இதில் ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம் வந்து அங்கே பாருங்கள், அந்த சென்ட்ரு பிரிட்ஜு கரெக்டாக அந்த கட்டடத்துக்கு பக்கத்தில் வந்து நிற்கிது. மேலேருந்து பார்க்கக்குள்ள கட்டடத்தில் இடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் என்னன்னு தெரியலை. அடுத்த வீடியோ வந்து நம்ம வந்து அது இடிக்குதா இல்லை எப்படி கொண்டு போகிறான்னு பெரிய சவாலான விஷயமா தான் இருக்கும். இங்கே பாருங்க, கடந்து வந்த பாதை எவ்வளோ தூரத்துலேருந்து இந்த சென்ட்ரு பிரிட்ஜை மூவ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 தூண்கள் வந்து நகட்டி கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் ஒரு 3 தூண் தான். இந்த 3 தூண்களை நகட்டிட்டாங்கன்னா கரெக்டாக சென்டரில் தூக்கி வச்சுருவாங்க பாருங்கள். இந்த இப்போ அந்த மிதவை மூலமாக கொண்டு வந்ததை வந்து இப்போ ரெண்டு, அதாவது ஒரு சின்ன கிரேனையும் ஒரு பெரிய கிரேனையும் பயன்படுத்தி இந்த மிதவையிலேருந்து தூக்கி கரெக்டாக வந்து அந்த சென்ட்ரு பிரிட்ஜால் வந்து ஒரு 2 கம்பி போட்டு வச்சுருக்காங்க, அதில் தூக்கி வைக்கிறாங்க. இது ஒரு கிரேனே போதும். ஆனால் போன தடவை வந்து அந்த ஒரு கிரேனை வச்சு தூக்கக்குள்ளே தான் கிரேன் உடஞ்சிச்சு. அதனால் வந்து இப்போ 2 கிரேனையுமே யூஸ் பண்ணுறாங்க. 2 கிரேனையும் கரெக்டாக அதை தூக்கி கரெக்டாக அதில் ஒரு 2 கம்பி மாதிரி வச்சுருக்காங்க. அந்த கம்பியில் தூக்கி வைப்பாங்க. நாளைக்கு தான் வந்து இந்த பக்கத்து ஸ்டே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டே தான் அந்த பக்கத்து உள்ள தூணுக்கு வந்து வைக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களே. நம்ம சேனலில் வந்து கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ, தூண்டி video, new Pamban bridge video, எல்லா வீடியோவும் ரெகுலராக நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். மறந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்தா இப்போ தூக்கி அந்த ஸ்டேயில் தூக்கி அந்த 2 கம்பியில் தூக்கி நடுப்பகுதி வைக்கிறாங்க. இது வச்சதுக்கு அடுத்து பெரிய கிரேனால் வந்து என்ன செய்வாங்க, அதை மட்டும் தனியாக தூக்கி அடுத்து அந்த ஸ்டேயை வந்து வைப்பாங்க. அதை பாருங்கள் நீங்கள். அந்த வீடியோ அந்த கிளிப்பையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டே வைக்கிறம்போது கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சு. தெரியுதா? இந்த 1/2 அன் ஹவர் ஆச்சு. இது கரெக்டாக அக்யூரேட்டாக அதில் வைப்பாங்க. ரொம்ப நேரம் பிடிக்கும். கொஞ்சம் அங்கிட்ட அசையும் இங்கிட்ட அசையும், அதெல்லாம் கரெக்டாக கனெக்ட் பண்ணி தான் வைப்பாங்க. ரெகுலர் அப்டேட் நம்ம சேனலில் கொடுக்குறோம். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.